அனுமன் மூல மந்திரம். ஓம் ஸ்ரீ ஹனுமதே நம. பொருள்: நான் அனுமன் முன் வணங்குகிறேன். அனுமன் மூல மந்திரத்தை ஜபிப்பதால் கிடைக்கும் பலன்கள். அனுமன் மூல மந்திரத்தை ஜபிப்பதன் மூலம் எவரும் பலவிதமான தொல்லைகளில் இருந்து விடுபடலாம். ஹனுமான் மூல மந்திரம் காரிய சித்தி மந்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே வாழ்வில் ஏற்படும் தாமதங்களை போக்க மந்திரம் உதவுகிறது. வேலை தேடுபவர்கள், தொழிலதிபர்கள் மற்றும் படிப்பில் பலவீனமான மாணவர்கள் இந்த சக்தி வாய்ந்த ஹனுமான் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். மன உளைச்சல் அல்லது உடல் உபாதைகளால் அவதிப்படுபவர்கள் இந்த மந்திரத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். எந்த ஒரு திருமணமான தம்பதிகள் திருமண அல்லது குடும்ப பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள் என்றால் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும்.
மந்திரம்: ஆஃம் I'm ப்ரீம் ஹனுமதே ஸ்ரீராமா தூதாய நம.
அனுமன் மூல மந்திரத்தை யார் சொல்லலாம்?
சிரஞ்சீவியாக இருக்கின்ற ஸ்ரீ அனுமனின் சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் இது.
யாரேனும் இந்த மந்திரத்தை முகத்தில் ஜபிக்கவும்.
இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு 108 உரு ஜெபிப்பது நல்லது.
கிழக்கு.
செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் உடல் மற்றும் மன சுத்தியுடன் வீட்டில் சிறிய அளவில் இருக்கும் ஆஞ்சநேயர் படத்திற்கு சிவப்பு நிற மலர்களை சாற்றி இம்மந்திரத்தை 108 முறை உரு ஜெபித்து வழிபடுவதால் நீங்கள் ஈடுபடும் எத்தகைய காரியங்களிலும் தடை, தாமதங்கள் ஏற்படாது. திடீர் விபத்துக்கள், ஆபத்துக்கள் ஏற்படாமல் காக்கும். சோம்பல் குணம் நீங்கும். எதிர்மறை சக்திகள், தீய எண்ணம் கொண்ட மனிதர்கள் போன்றவை உங்களையும் உங்களை சார்ந்தவர்களும் அணுகாமல் காக்கும் கவசமாக இம்மந்திரம் இருக்கும்.